தில்லாலங்கடி வேலை செய்து ஆட்சிக்கு வந்த திமுகவை கிழித்து தொங்க விட்டுருக்காரு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள். அதுல முக்கியமா திமுக வந்து வாக்குறுதிகள் பல டுபாக்கூர் வாக்குறுதிகள் கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க. அதுல முக்கியமான வாக்குறுதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பயிர் கடன் தள்ளுபடி அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. அதை தான் annamalai அவர்கள் ஆதாரத்தோட கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்படியாவது ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் என்பதற்காக பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஏழை எளிய மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த பிறகு தேர்தல் வாக்குறுதிகளை குறித்து எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறது இந்த திமுக அரசு. தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றம் குறித்து முதலமைச்சரும் அமைச்சர்களும் ஆளுக்கு ஒரு சதவீதத்தை கூறிக்கொண்டிருக்கின்றனர். கடந்த 4 ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரிப்பு, பெண்கள் மற்றும் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகரிப்பு, வேலைவாய்ப்பின்மை என பொதுமக்கள் எதிர்கொள்ளும் இன்னல்கள் ஏராளம். கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து விவசாய கடன் தள்ளுபடி என்று வாக்குறுதி கொடுத்தார். திமுக தேர்தல் அறிக்கையிலும் வாக்குறுதி எண் 33ஆக சிறு குறு விவசாயிகளின் பயிர் கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் 4 ஆண்டுகள் கடந்தும் இன்று வரை பயிர்க்கடனை ரத்து செய்யாமல் எளிய விவசாயிகளுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசு. கடந்த ஆண்டு விவசாயிகள் மத்தியில் பேசிய அமைச்சர் திரு MRK Panneerselvam, தமிழக அரசிடம் நிதி இல்லை, சிறு குறு விவசாயிகளின் விவசாய கடனை தள்ளுபடி செய்ய முடியாது என்றும் வாங்கிய கடனை விவசாயிகள் குறித்த காலத்தில் திருப்பி செலுத்த வேண்டும் என்றும் ஆணவமாக இத்தனைக்கும் கடந்த 2019 பாராளுமன்ற தேர்தலின் போது பயிர்க்கடன்கள் ரத்து செய்யப்படும் என்று திமுக கூறியிருந்தது.
பேசினார்.
பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து சிறு குறு விவசாயிகளை வஞ்சிப்பதுதான் இந்த திமுகவின் நோக்கமா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. திமுக அரசின் சாதனையாக ஆட்சிக்கு வந்து கடந்த 7/5/2021 முதல் 31/12/2023 வரை ரூ. 35,852 கோடி கூட்டுறவு பயிர்க்கடன்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர்கள் கூறுகிறார்கள். கடந்த 4 ஆண்டுகளில் புயல், வெள்ளம் என சிறு குறு விவசாயிகள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் ஏராளம். அப்படி இருந்தும் கடந்த 31/3/2024 வரை நிலுவையில் இருக்கும் கூட்டுறவு பயிர்க்கடன் ரூபாய் 19,008 கோடி மட்டும்தான் எனில் இத்தனை கடினமான காலங்களிலும் சிறு குறு விவசாயிகள் தங்கள் கடனை முறையாக திரும்பி செலுத்தி வருகிறார்கள் என்பதுதானே பொருள். திமுகவின் வாக்குறுதியை நம்பி ஏமாந்து போன விவசாயிகளின் வயிற்றில் அடித்திருக்கிறது இந்த திமுக அரசு. பயிர்க்கடனை தள்ளுபடி செய்வோம் என்ற வாக்குறுதியை 4 ஆண்டுகளாகியும் நிறைவேற்றாமல் விவசாயிகளை வஞ்சிப்பது முற்றிலும் கண்டிக்கத்தக்கது. உடனடியாக இதற்காக ஒரு குழு அமைத்து சிறு குறு விவசாயிகளின் பயிர்க்கடனை ரத்து செய்வதற்கான வழிகளை மேற்கொள்ள வேண்டும். திமுகவின் கல்விக்கடன் தள்ளுபடி என்ற வாக்குறுதியை நம்பி 4 ஆண்டுகளாக ஏமாந்து கொண்டிருக்கும் இளைஞர்களின் நிலைதான் சிறு குறு விவசாயிகளுக்கும் அந்த நிலை சிறு குறு விவசாயிகளுக்கும் தொடரக்கூடாது என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்கள் திமுக அரசுக்கு, முதல்வர் ஸ்டாலினுக்கும் மற்றும் MRK Panneerselvam அவர்களுக்கும் நம்ம annamalai அவர்கள் ஒரு ரெக்வஸ்டா கேட்டிருக்காப்ல. அது மட்டும் இல்லாம அந்த MRK Panneerselvam அவர்களுடைய அந்த ஆணவ பேச்சையும் மேற்கோள் காட்டி ஒரு விவசாயிகள்கிட்ட எப்படி பேசுறாரு பாருங்க அப்படிங்கிற மாதிரியும் மேற்கோள் காட்டியிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்குற விவசாயிகள் தயவு செய்து திமுக அரசை எந்த காலத்திலும் நீங்க நம்பக்கூடாது. உங்களுடைய எந்த கடனையும் அவங்க தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. பொய்யான வாக்குறுதி, தில்லுமுள்ளு வாக்குறுதி, தில்லாலங்கடி வாக்குறுதி மட்டும் தான் கொடுத்து ஆட்சிக்கு வருவாங்க. எப்படி இளைஞர்களுடைய கல்வி கடனை ரத்து செய்யறோன்னு இதுவரைக்கும் ரத்து செய்யாம இளைஞர்களை கோர்ட்டுக்கு அழைத்து அவர்களை கல்வி கடன் கட்டியாக வேண்டும் அப்படின்னு சொல்றாங்களோ அதே மாதிரி தான் விவசாயிகளையும் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு உங்களுடைய பொய்யான வாக்குறுதிகளை அடுத்த தேர்தலிலாவது நம்பாமல் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கும் நம்ம annamalai அவர்களுடைய தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நீங்க வந்து ஓட்டு போட வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.